News P M நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி சட்டமன்ற பகுதியில் ஓரணியில் தமிழ்நாடு புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்று வருகிறது. அதனை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ், மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியம் வெள்ளி வாயில் சாவடி ஊராட்சி, மீஞ்சூர் மேற்கு ஒன்றியம் நாலூர் ஊராட்சி, பொன்னேரி நகராட்சி, சோழவரம் மேற்கு ஒன்றியம் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் வீடுகளுக்கு நேரடியாக சென்று தமிழ்நாட்டில் மண், மொழி, மானம் காக்க மீண்டும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்க வேண்டுமா பொதுமக்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு மீண்டும் மு க ஸ்டாலின் தான் முதல்வராக தமிழகத்தை ஆள வேண்டும் என பதிலளித்து புதிய உறுப்பினர் படிவத்தில் கையெழுத்திட்டு தங்களை திமுகவில் இணைத்து கொண்டனர். இதில் பெரும்பாலானோர் இளம் வாக்காளர்கள் மற்றும் வட மாநிலத்தை சேர்ந்த மார்வாடி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆர்வமுடன் திமுகவில் இணைந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
அண்ணா அண்ணா இங்க பாருங்கண்ணா. அண்ணா, நீங்க தள்ளி விடு. அண்ணா அந்த கை மா- மாறி கொஞ்சம் கீழே. அண்ணா அண்ணா இங்க பாருங்கண்ணா. கை கீழே இருக்குண்ணா. அண்ணா, கை கீழே இருக்குண்ணா. கீழே இருக்குண்ணா இன்னும்.